பழைய கேலண்டர் அட்டையெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பழைய கேலண்டர் அட்டையா இருந்தாலும் அதை வந்து வீட்டுல வச்சுக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பழைய கேலண்டர் அட்டை தான் வந்து பரீட்சை அட்டையா யூஸ் பண்ணுவோம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுவுமே சில நேரங்கள்ல நம்ம முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும், பழையன கழிதல் புதியன புகுதல்ங்கிறது நம்ம தை மாசத்துல போகி பண்டிகை, அதாவது மார்கழி மாசம் இறுதி நாள்ல நம்ம செய்வோம். அது மாதிரிதான் இதுவும். கேலண்டரையும் வந்து நம்ம ப்ராப்பரா வந்து அப்புறப்படுத்தணும். கேலண்டர் வந்து கிழிக்காம வச்சிருக்க கூடாது. மந்த்லி கேலண்டரை ரொம்ப நாள் வந்து மாத்தாம இருக்கக்கூடாது. அந்தந்த மாசத்துக்கு கரெக்டா வந்து மாத்தணும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி கேலண்டரை வந்து நம்ம வந்து கிழக்கு நோக்கியோ இல்ல வடக்கு நோக்கியோ தான் மாட்டணுமே தவிர மத்தபடி தெற்கு நோக்கி மட்டும் மாத்த மாட்டவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஏன்னா தெற்குங்கிறது பாத்தீங்கன்னா யமதர்மனுக்கு உரியது. அதனாலதான் நம்ம போட்டோஸ் இது எல்லாமே சாமி படங்கள் எல்லாமே தெற்கு நோக்கி நம்ம மாத்த மாட்ட மாட்டோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த கேலண்டருக்கு அவ்வளவு முக்கியத்துவம். ஆனா அந்த பழைய கேலண்டர் நம்ம வீட்லயும் வச்சுக்க கூடாது, குப்பை தொட்டிலையும் போட முடியாது. ஏன்னா அதுல சாமி படங்கள் நிறைய வருது. அந்த சாமி படங்களை குப்பை தொட்டில போட மனசு வரல. அதனால சரி ஆத்துல கொண்டு போய் விடலாம்னு பார்த்து யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனா ஆத்துலயும் பாத்தீங்கன்னா polution நம்மளால ஏற்படுமேங்கிற பயமும் இருந்துச்சு. சரி காஞ்ச பூக்கள்லாம் சாமிக்கு போட்ட பூக்கள்லாம் ஆத்துல போடும்போது போட்டுடலாம்னு சொல்லி எடுத்துட்டு போனேன். ஆனா போற வழியில ஒரு தெய்வ அனுகிரகமா பாத்தீங்கன்னா ஒரு தம்பி வந்து தெரிஞ்ச தம்பி வந்து பேசுனாங்க. அவங்க பேசும்போது இந்த அட்டையெல்லாம் வந்து நீங்க வந்து தூக்கியே போட வேணாம், நீங்க வந்து எடைக்கு போட்டீங்கன்னா கூட நல்லதுதான், அது வந்து அவங்க ஏதாவது recycle பண்ணி யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை பத்தி நான் யோசிக்காம விட்டேனேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அவங்கள்ட்ட கட்டி கொடுத்துட்டேன். அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த கடையில வந்து போட்டுறேன்னு சொன்னாங்க. என்னால வந்து பாத்தீங்கன்னா சாமி படங்களை தூக்கி போடாத அளவுக்கு வந்து கடவுள் வந்து எனக்கு ஒரு அனுகிரகம் பண்ணிட்டாரு. எனக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா எல்லாமே சாமி படங்களா இருந்தது. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவர்கிட்ட சந்தோஷமா நான் கொடுத்துட்டேன். அது வந்து பாத்தீங்கன்னா பொல்யூஷனும் ஏற்படாது அப்படிங்கிற சந்தோஷத்தோட நான் வந்து அந்த காஞ்ச பூக்கள்லாம் வந்து ஆத்துல போட்டேன். அதே மாதிரி நம்ம daily calender கிழிக்கிறோம் இல்லைங்களா, அதுவுமே பாத்தீங்கன்னா கசக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கேலண்டர் கிழிச்சு அந்த பேப்பரை வந்து அப்படியே வந்து டஸ்ட்பின்ல போடணும். ஏன்னா நேற்றைய நாள் வந்து நமக்கு முடிஞ்சு போச்சு, அதை கிழிக்கணும் கண்டிப்பா. கேலண்டரை வந்து கிழிக்காம இருக்கிறது, மந்த்லி கேலண்டர் வந்து மாசம் மாசம் கரெக்டா மாத்தாம இருக்கிறது, திசை வந்து தெற்கு திசையை நோக்கி மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்னாலையும் நம்ம வீட்டுல சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து ஏற்படும். அதனால கவனமா பாத்துக்கோங்க.